அம்மாவுக்கும் பாம்பு கடிச்சு இறந்து போயிட்டாங்க. வாடகை கொடுக்க வா காசு இல்லாதனால வீடும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. வாடகை என்ன பண்ணன்னு தெரியல. இங்கே வந்து அம்மா நினப்பாவே இருக்கு. என்ன பண்ணன்னு தெரியல.
அழுகாதம்மா, அழுகாத. சரி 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 சரிம்மா, அழுகாத அழுகாத. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாம் நல்லது நடக்குமா, கவலைப்படாதீங்க. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அண்மையில் திண்டுக்கல்ல பாம்பு கடிச்சு இறந்து போன ஒரு தாயோட குழந்தைகள் வந்து சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அவங்க தந்தையும் விட்டுட்டு போன நிலையில தாத்தா பாட்டியோட அந்த குழந்தைங்க வந்து ஒருவேளை உணவுக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்க வாழக்கூடிய வீடு தகுதியற்ற வீடாக இருக்குது. அந்த வீட்டில் வந்து ரொம்ப குடிசையான வீடு. அந்த வீடு வந்து யாருமே வாழ முடியாத ஒரு வீட்டில் ஆறு பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன்ல.
இந்த பிள்ளைய நான் புருஷனுக்கு படம் சண்டை வரவும் அவங்க தண்ணியை குடிச்சுப்புட்டு ஏதோ அந்த பிள்ளைய அடிச்சிருப்பேன் போல இருக்குது, ஏதோ சண்டை வரவும் விட்டுட்டு ஓடி போயிட்டேன். வீட்டுக்காரங்க காலி பண்ண சொல்லிட்டாங்க.
எல்லாமே அதில் படுத்துருந்தேன். அந்த பிள்ளை தான் வேலை செஞ்சு கொண்டு வந்து கஞ்சி ஊற்றுச்சு. அப்போ போ பாம்பு கடிச்சு பிடிச்சி எல்லா அதுக்குள்ளே தான் படுத்துருக்கிறேன். பாம்பு கடிச்சு பிடிச்சி கொண்டுக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில் கொண்டுட்டு போய் சேர்த்தா நாலு நாள் இருந்துச்சு. நாலா நாள் எங்களை விட்டுட்டு போயிருச்சு.
எங்களால் சுத்தமாக முடியலை. வீடும் இல்லை, வாசலும் இல்லை, ஒன்றும் இல்லை, வேலை பார்க்க முடியலை.
சரிங்க, சரி, அழுகாதீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல காலம் பிறந்துடும், கவலைப்படாதீங்க. இன்னும் அதிகபட்சமாக ஒரு பத்து இருபது நாளைக்குள்ளே உங்களுக்கு ஒரு நல்ல காலம் வந்துடும், கவலையப்படாதீங்க.
சரி சாமி.
நம்ம சொன்ன மாதிரியே அவங்களுக்கு இன்னைக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுத்து, அந்த குழந்தைங்களுடைய கல்விக்கான உதவியை செய்து கொடுத்து, அவங்களுக்கு வீட்டுக்கான உதவியெல்லாம் செய்து கொடுக்குறக்காக இப்போ போயிட்டுருக்கோம். வீடு ரெடி ஆயிடுச்சு அவங்களுக்கு. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். காலையில் போன உடனே இவங்களுடைய திங்ஸ் எல்லாம் பேக் பண்ண சொல்லியாச்சு. அந்த பிள்ளைங்களுடைய திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணியாச்சு. இப்போ இந்த வீட்டிலேருந்து அவங்களுக்கு வாடகை வீட்டுக்கு கொண்டு போகிறதுக்காக இந்த அவங்க எல்லாமே காலி பண்ணியாச்சு. இதுதான் வந்து அவங்க வீட்டில் இருந்த ஜாமான்லாம் மொத்தமாகவே. இந்த ஜாமான்லாம் எடுத்துகிட்டு போகிறக்காக இப்போ வண்டி வருது. வண்டி வந்ததுக்கப்புறம் கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு புது வீட்டுக்கு போகிறோம். அங்கேயே சீலப்பாடி ஊராட்சிக்கு உட்பட்ட விஜய் நகர் அப்படிங்கக்கூடிய ஒரு ஏரியாவில் இவங்களுக்கு ஒரு வீடு பார்த்துருந்தோம் வாடகைக்கு. அந்த வீட்டுக்கான அட்வான்ஸை அந்த வீட்டு ஓனர் வாங்கலை. அவங்க வந்து ஒரு காவலர். அவங்க இந்த குழந்தைங்களுடைய நிலைமையை பார்த்ததுக்கு பிறகு இந்த வீட்டுக்கு அட்வான்ஸ் வேணாம், இருக்கிற வரையும் இந்த வீட்டில் அவங்க வாடகைக்கு இருந்துட்டு போட்டோம்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம இவங்களுக்கு ஒரு வீடு கட்ட போகிறோம்னு சொல்லணும். அந்த வீடு கட்டி முடிக்கிற வரையும் இந்த வீட்டில் வாடகைக்கு இருக்கணும் அப்படிங்கிறக்காக. ஏன்னா அந்த குடிசையில் இருந்தால் எப்போ வேணால் என்ன வேணால் நடக்கும், பாம்பு மறுபடியும் வரலாம், வேறு என்ன வேணால் நடக்கும் அப்படிங்கிறக்காக அங்கேருந்து இப்போதைக்கு டெம்பரவரியாக ஒரு வாடகைக்கு வீடு எடுத்து அங்கே உங்களை தங்க வச்சுருக்கோம்.
இவங்க எல்லாருமே வண்டியில் ஏற்றியாச்சு. இப்போ அடுத்து அந்த வீட்டுக்கு போகலாம். இத்தனை வருட அவங்களோட துன்பத்துலேருந்து இன்றைக்கி தான் அவங்களுக்கு கொஞ்சம் விடுதலை கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் வாங்க. சந்தோஷமா?
சந்தோஷம் சாமி, ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு.
ஆ
ரொம்ப நீங்கள் எல்லாம் ரொம்ப புண்ணியம் செஞ்சவங்க. எங்களை போய் நல்ல விதமாக உட்கார வச்சுட்டா எங்களுக்கு அதே போதும் சாமி.
சரி, கவலைப்படாதீங்க.
ஆமாம், வேறு ஒன்றுமே தேவையில்லை எங்களுக்கு.
ஏ புது வீட்டுக்கு போகிற சந்தோஷமா? ஆ சீலப்பாடி ஊராட்சிக்கு உட்பட்ட விஜய் நகர் அப்படிங்கக்கூடிய ஒரு ஏரியாவில் இவங்களுக்கு ஒரு வீடு பார்த்துருந்தோம் வாடகைக்கு. வாங்க பார்த்தோம். ஓகே, அந்த வீடு சந்தோஷமா? தற்சமயம் இவங்களுக்கு ஒரு நாலு மாதத்துக்கு இந்த வீட்டில் இருக்கிற மாதிரி ரெடி பண்ணி வாடகைக்கு பேசியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு வீடு கட்டுறதுக்காக ஏற்பாடுகள்லாம் நடந்திருக்குது. இப்போ இந்த பகுதியுடைய தாசில்தாரை போய் இப்போ பார்த்து அவர் மூலமாக விஓட்ட சொல்லி விஓ வந்து சீலப்பாடி ஊராட்சிக்குள்ளேயே வந்து இடம் தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்குள்ளே நாங்கள் வந்து அலாட் பண்ணியிருக்கோம் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. அது பண்ணிட்டாங்க அப்படின்னா உடனே வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டா அதுக்கப்புறம் நிரந்தரமான வீடாயிரும் உங்களுக்கு.
அந்த குடிசையிலேருந்து என் பிள்ளைய தோத்தது என் மிச்சம். இப்போ இவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் வந்து இறங்கி ஹெல்ப் பண்ணி எங்களுக்கு அதே ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார்.
போதும் சாமி, இதே போதும் சாமி, எங்களுக்கு
எங்களுக்கு இருக்க வைப்பதுக்கு இடம் இந்த மழை நேரத்தில் என்ன செய்யறதுன்ட்டு நாங்கள் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு.
அலையாதீங்க அலையாதீங்க, வீடு சொந்த வீடே கட்டிடலாமா? அதுக்குள்ளே தான் சொல்லியிருக்காங்களே, விஓ சொல்லியிருக்காங்களே, சார் மூலமாக இடம் கிடச்சிருச்சுன்னா வீடு கட்ட ஆரம்பிச்சிடலாம்.
சரி சார், ஆமாம் சார்.
இப்போ அந்த வீடை காலி பண்ணுறதுக்கு அந்த காட்டுக்குள்ளேருந்து இங்கே கூட்டிகிட்டு வர்றதுக்கு வண்டி பிடிச்சோம். இந்த வண்டிக்கான ஓனர் இவர். இவர் அந்த காசு எனக்கு வேண்டாம் அப்படின்னு வந்து நான் ஃப்ரீயாக அந்த பிள்ளைங்களுக்காக செஞ்சதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிற்க மாட்டேன்றார், பிடிச்சி இழுத்து வச்சிருக்கேன். இவருக்கு இந்த நேரத்தில் நம்ம நன்றி சொல்லணும். செந்தில் சார்கிட்ட நான் ஒரு உதவி கேட்டிருந்தேன். சார், நீங்கள் போய் வந்து தாசில்தாரை பார்த்து அவங்க மூலமாக வந்து உங்களுக்கான வீடுக்கான ஏற்பாடு பண்ணுவோம் சார், இடத்துக்கான ஏற்பாடு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இவங்க தான் போய் தாசில்தாரை போய் பார்த்தது, விஓவை போய் பார்த்தது, விஓவை கூட்டிகிட்டு வந்து அந்த வீடை காமிச்சிட்டு, அதாவது விஓவே வந்துட்டு இந்த அம்மா குடும்பத்தை பார்த்தோன்னா ஒரு ஐநூறுரூவா காசை கொடுத்துட்டு அம்மா கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு இடம் ரெடி பண்ணி தரேன்னு இருக்காங்க. நிறைய உள்ளங்கள் வந்து உங்களுக்கு உதவி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த உதவியெல்லாம் வீட்டுக்காக யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கோம். அதெல்லாம் அப்படியே வீடு கட்டும்போது யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதா நம்மளோட எண்ணம். இவங்களுக்கு வீடை கட்டி கொடுக்குறது மற்ற எல்லா உதவியும் பண்ணி கொடுக்குறது இல்லாமல் இந்த குழந்தைகளை இன்னும் கொஞ்சம் நேரத்தில் போயிட்டு ஒரு ஹோம் பார்த்துருக்கோம். அங்கே போய் பார்த்துட்டு அங்கே வந்து எல்லா விதமான ஸ்பெசிலிட்டியோட பண்ணியிருக்காங்க சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம அங்கே போய் பார்த்துட்டு வந்து அந்த பிள்ளைங்களை சேர்க்கறதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ண போகிறோம். தேவையான மளிகை ஜாமான்லாம் ஒரு மூணு மாதத்துக்கு வாங்குறதுக்காக வாங்கி கொடுத்துருவோம். அந்த வீட்டில் வந்து அவங்க இருந்துட்டு இருக்கல, அதுக்குள்ளே வீடு கட்ட ஆரம்பிப்போம்ல, அதுக்குள்ளே இந்த வாங்கிக்கலாங்கிறதுக்காக வந்திருக்கோம். படுக்கிறதுக்கு பாய், தலைவாணி, அந்த பெட்ஷீட்டு எல்லாமே வாங்கி கொடுக்குறதுக்காக வந்திருக்கோம். குட்டி பையன் என்கிட்ட செப்பல் கேட்டிருந்தான் அன்னைக்கு. அதை அங்கே வாங்காமல் கொடுத்தது ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. அதான் இப்போ பார்த்துட்ருக்கோம் செப்பல்.
அவங்க வீட்டுக்கு தேவையான மூணு மாதத்துக்கான மளிகை ஜாமான்லாம் வாங்கினதுக்கு பிறகு அவங்களுக்கு தேவையான அனைத்தையுமே இப்போ வாங்கியிருக்கோம்.
சார், இதுகளை ஒரு படிக்கிற லக்கம் ஒப்படைச்சிட்டேனாக்கா என் தாய் தகப்பனை நான் பார்த்துக்குவேன். நல்லபடியாக ஏதாவது லீவில் வந்தாக்கா அதுகளுக்கு என்ன தேவையோ நான் செஞ்சுக்குவேன் சார். நல்ல இடத்துல நீங்கள் பார்த்து சேர்த்து விடுங்க சார்.
நல்லா படிக்க வசதி இருந்துச்சுன்னா நான் படித்து நல்லா படித்து என் தம்பி பாப்பாவெல்லாம் பார்த்துக்குவேன். ஒரு ஹாஸ்டலுக்கு சேர்த்துட்டா நான் நல்லா படிச்சுக்குவேன்.
சரி, சேர்த்துடலாம் அவங்கள. ஓகே. அவங்க கேட்ட மாதிரியே இந்த குழந்தைங்களோட நல்ல எதிர்காலத்துக்காக ஒரு நல்ல ஹோமில் சேர்த்து விடணும் அப்படிங்கிறதுக்காக வத்தலக்குண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஹோமை தேடி போனோம். வத்தலக்குண்டில் அன்பு இல்லம் அப்படிங்கக்கூடிய ஒரு இல்லம் இருக்குது. அங்கே அந்த குழந்தைங்களை விட்டுடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாஸ் வந்துச்சு. ஏன்னா தாத்தா பாட்டி அவங்க கூட இருக்கட்டும், அந்த அம்மா கூட, இந்த குழந்தைங்களுக்கு சேஃப்டி முக்கியம். அந்த சேஃப்டி வந்து அதுவும் இல்லாமல் படிப்பு முக்கியம். இந்த வயசில் அந்த பிள்ளைங்களோட படிப்பு சரியாக படிக்கல அப்படின்னா அந்த பிள்ளைங்களுடைய பாதை மாறி போயிடும். அப்படிங்கிறதுனால அந்த பிள்ளைங்களுக்கு படிப்பு அவசியம், சேஃப்டி முக்கியம் அப்படிங்கிறதுக்காக அன்பு இல்லம்னு சொல்லிட்டு வத்தலக்குண்டில் பார்த்துருக்கோம். அந்த இல்லத்துடைய ஸ்கூல்ஸ் இருக்குது. அந்த ஸ்கூலோடைய ஃபாதரை போய் பார்த்தோம். அந்த ஃபாதர் உடனே வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, நம்ம வீடியோ பார்த்தோன்னே அந்த குழந்தைங்க மூணு பேரையும் கூட்டிகிட்டு வாங்க, நான் உடனே அட்மிஷன் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்த கல்வியாண்டுக்கு தான் போடுவேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க வெளியில். ஆனால் நம்ம போய் இந்த வீடியோ காமிச்சோடனே நான் உடனே பண்ணித்தரேன், அந்த மூணு குழந்தைங்க கூட்டி வாங்கிட்டாங்க. இப்போ வந்து செக் பண்ணுறதுக்காக நான், செந்தில் சார், அவங்களோட ஒய்ஃப் எல்லாருமே வந்து இங்கே பார்க்குறக்காக வந்திருந்தோம். இது சரியான இல்லமா, இங்கே வந்து கல்வியும் நல்லா இருக்குமா, அந்த குழந்தைங்களுக்கு சேஃப்டி இருக்குமாங்கிறதுக்காக பார்க்குறக்காக வந்தோம். அற்புதமான இடங்க இது. வந்து பிரதர் ஜேம்ஸ் எட்வர்ட் கிம்டன் அப்படிங்கக்கூடியவர் இங்கிலாந்தை சேர்ந்தவர். அங்கேருந்து இங்கே வந்து ரீச்சிங் த அன்ரீச்சு அப்படிங்கக்கூடிய ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்து அதன் மூலமாக கிராமப்புறத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு முன்னேற்றத்திற்காக பாடுபடக்கூடியதாகவும், எஜுகேஷன் கொடுக்கக்கூடிய நிறுவனமாகவும், ஹவுசிங் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒன்பதாயிரத்தி பதினாறு வீடுகள் கட்டி கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் மருத்துவ வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. ரூரல் டெவலப்மெண்ட், அதாவது கிராமப்புற வளர்ச்சி கொடுத்துருக்காங்க. அந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு இலவசமாக கல்வி கொடுக்கறது இப்படின்னு பல விஷயங்களை இதை செஞ்சுருக்காங்க. அங்கே உள்ள இல்லத்தில் படித்து மேற்படிப்புக்காக வெளியில் போன நூற்றம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு வருடத்திற்கு எண்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்ச ரூபா வரையிலான ஸ்காலர்ஷிப்பை கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு இல்லத்தில் தான் இந்த குழந்தைங்களை தங்க வைக்கிறதுக்கான ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அங்கே இந்த குழந்தைங்க படித்து முடித்து மேற்படிப்பு படித்து அதற்கு பிறகு திருமணம் செய்கிற வரையும் அவங்களே வந்து பார்த்துக்குவாங்க அப்படின்னு அந்த அளவுக்கு பாதுகாப்பாகவும் செக்யூராகவும் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் இந்த குழந்தைங்களுக்கான நம்ம இப்போ தங்க வைக்கிறதுக்கான ஏற்பாடு பண்ணியிருக்கோம். சார், வரும்போது இந்த குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் இல்லைன்னா பரவாயில்ல சார், நீங்கள் கூட்டு வாங்க, நாங்களே ட்ரெஸ் எல்லாம் ஏற்பாடு பண்ணிக்கிறோங்கிற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. சாப்பாடு நல்லாயிருக்கும், படிப்பு நல்லாயிருக்கும். எட்டு பிள்ளைங்களுக்கு ஒரு தாய் அப்படிங்கிற மாதிரி நியமிச்சிருக்கோம். அந்த குழந்தைங்கள வீட்டில் இருக்கிற மாதிரி அந்த குழந்தைங்க எப்போவுமே இங்கே இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அங்கே படிச்சுட்டு வெளியில் போகக்கூடிய குழந்தைங்கள் எல்லாரையும் பார்த்து கேட்டோம். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போக குழந்தைங்க கூட ஐயோ நாளைக்கு ஸ்கூலுக்கு வர முடியாதுன்னு சொல்லிட்டு போவாங்களே, அந்த மாதிரி மனநிலையில் போவாங்க. ஆனால் இங்கே உள்ள குழந்தைங்கள்லாம் எப்போ காலையில் எப்படி வந்தாங்களோ அதே போல் சாயந்தரம் போகும்போது அவ்வளோ சந்தோஷத்தோட போகிறாங்க. அந்த அளவுக்கு அற்புதமாக பார்த்துக்கிறாங்க. அந்த இல்லத்தில் தான் அந்த குழந்தைங்களை சேர்க்க போகிறோம். உண்மையான அன்பு இல்லம்னா இதுதான் அப்படிங்கிற அளவுக்கு அன்பு உள்ளம் கொண்டவங்க தான். ஃபாதர்கிட்ட போய் இந்த குழந்தைங்களை பற்றி சொன்ன உடனேயே அந்த குழந்தைங்களை கூட்டிகிட்டு வாங்க, அட்மிஷன் போட்டுக்கலாம். அந்த குழந்தைங்க ப்ளஸ் டூ முடித்து அதற்கு பிறகு அவங்களுக்கு ஒரு கைத்தொழிலோ இல்லை அதுக்கு பிறகு அவங்களுக்கு விருப்பப்பட்டால் மேரேஜையும் செய்து வைப்போம். அவங்கள இங்கேருந்து வெளியில் போகும்போது சுய முன்னேற்றத்தோட சுய தொழிலோட போகிற மாதிரி செஞ்சு கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கானது இப்போ நாங்கள் போய் அந்த குழந்தைகளுக்கான டிசியெல்லாம் வாங்கிட்டு அவங்க கேட்டிருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ்லாம் ரெடி பண்ணதுக்கு பிறகு மறுபடியும் வந்து அவங்கள சேர்த்து விடலான்னு இருக்கோம். பாதுகாப்புக்கு முக்கியத்துவம், அதே போல் டிசிப்ளின், செம்மையான ஒரு இல்லம்னா. அந்த இல்லத்தெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் திரும்பும்போதே இரவாயிருச்சு. வாங்கி வச்ச ஜாமான்களையும் இரவு சாப்பாடையும் வாங்கிட்டு வந்து அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அங்கே மறுபடியும் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க, என்னென்ன டாக்குமெண்ட் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் அவங்களுக்கு சொன்னோம். திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இவருங்க எல்லாமே இருக்குது. ஒரு வீட்டுக்கு என்ன தேவையோ போர்வையிலேருந்து ஆரம்பித்து பாய், அரிசி மூட்டை, வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான்கள், அப்புறம் அந்த டப்பா கிப்பா, வாளி, அவங்களுக்கு சாப்பாடுலேருந்து ஆரம்பித்து இண்டக்ஷன் ஸ்டவ்வு, அதை வச்சு சமைக்கிறதுக்கான பொருட்கள். ஏன்னா இது ஒன்றுமே இல்லை பாருங்கள், இந்த வீட்டில் எதுவுமே இல்லை. இப்போ எல்லாமே இப்போ நம்ம வாங்கியிருக்கு. நாளையிலேருந்து சமைச்சு சாப்பிட்றதுக்கு எல்லாமே இருக்குது. இப்போ எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. எல்லா ஜாமாவும் இங்கே தான் இருக்குது. இதில் முக்கியமாக லலிதா மேடத்துக்கு செந்தில் சாருக்கு தான் பயங்கரமான நன்றி சொல்லணும். ஏன்னா இங்கே ஃபுல்லாக என் கூட அதெல்லாம் வந்து வாங்குறதுக்கு ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணது எல்லாமே அவங்க தான். இப்போ மணி ஒன்பது. நாங்கள் காலையில் எத்தனை மணிக்கு கிளம்பி போனோம் தெரியல, இவ்வளோ நேரம் கழிச்சு வந்திருக்கோம். எல்லாம் வாங்கியாச்சு. பெட்ஷீட்டு, போர்வையிலேருந்து எல்லாமே, பாயிலேருந்து எல்லாமே இருக்குது.
சரி.
இந்த வீட்டில் புதுசாக நீங்கள் வாழ ஆரம்பிக்கிறீங்க.
ம்.
ஓகே, நீங்கள் மூணு பேர் தான் இங்கே இருக்கணும்.
சரி.
குழந்தைங்கள்லாம் ஸ்கூலில் இருப்பாங்க.
சரி.
அங்கேயே சாப்பாடு எல்லா வசதியும் பண்ணி கொடுத்தாச்சு.
சரி.
பத்திரமா இருப்பாங்க. நீங்கள் கவலைப்படாமல் இங்கே உங்கள் மகளோட இருங்க.
சரிங்க.
ஓகே. இந்த அம்மா ஆரம்பத்தில் நம்ம கேட்ட மாதிரி அந்த குழந்தைங்களுக்கு ஒரு சேஃப்டியான ஒரு இடத்த ரெடி பண்ணியாச்சு. அம்மா ஸ்கூலில் ரெடி பண்ணியாச்சுமா?
சரிங்க சார்.
ஸ்கூலுக்கு அங்கே போயிடலாம். அங்கேயே எல்லா விதமான வசதிகளும் குழந்தைகள் பண்ணிடுவாங்க.
சரி சார். சரி.
இனி அவங்க பத்திரமா இருப்பாங்க, கவலையப்பட வேண்டாம்.
சரி சார்.
ஏழு பிள்ளைங்களுக்கு ஒருத்தவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தாய் மாதிரி ஒன்று ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க.
ம்.
அங்கே வந்து நல்லா பார்த்துக்குவாங்க. நீங்கள் வாரத்தில் மாசத்துல ஒரு நாள் போய் பிள்ளைங்களோட இருக்கலாமா?
சரிங்க சார்.
ஓகே, சந்தோஷமா?
சந்தோஷம் சார்.
அதே போல் அந்த குழந்தையும் என்னை ஒரு நல்ல ஹாஸ்டலில் சேர்த்து விடுங்க, நான் நல்லா படித்து என் தம்பி தங்கச்சிகளை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க சொன்ன மாதிரியும் அவங்களுக்கு ஒரு நல்ல இடம் பார்த்தாச்சு. இதுக்கு அடுத்து இந்த ஹோமில் வந்து அவங்கள படிக்கக்கூடிய பள்ளியிலேருந்து டிசியெல்லாம் வாங்கிட்டு அங்கே உள்ள ப்ரொசீஜர்லாம் முடிச்சுட்டு வந்து இங்கே சேர்க்கலாம் அப்படிங்கிறதுல இருக்கும். அடுத்து எப்போ நம்ம போகலாம் அப்படிங்கிறத முடிவு பண்ணிவிட்டு அவங்க சில டாக்குமெண்ட்ஸ்லாம் கேட்டிருந்தாங்களா, அதெல்லாம் ரெடி பண்ணதுக்கு பிறகு போகலாம் அப்படின்னு சொன்னோம். இந்த குழந்தைங்களோட நிலைமையை பார்த்த உடனே ஓடோடி வந்து உதவிய பல நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் ra மீடியாவின் சார்பாக நன்றி சொல்லிக்கிறோம். இவங்களுக்கு ஒரு நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்கிட்ட வந்திருந்தது. அதில் அவங்களுக்கு இன்றைக்கி ஜாமான்லாம் வாங்கினதெல்லாம் போக பேலன்ஸ் காசு அப்படியே அவங்களுக்கு வீடு கட்டும்போது அவங்களுக்கு யூஸ் பண்ணிக்கிறதுக்காகவும் அவங்களுடைய அத்தியாவசிய தேவைகளுக்கு அந்த குழந்தைங்களை ஹாஸ்டலில் கொண்டு போய் விடும்போது அவங்களுக்கு புதிய ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறதாகவும் பயன்படுத்துறதுக்காக வச்சுருக்கோம். இது எல்லாத்தையுமே நம்ம செந்தில் சார்ட்டையும் அவங்களோட மனைவிட்டையும் ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயிலையும் கொடுத்துருக்கோம். அந்த குழந்தைங்களை மறுபடியும் அந்த இல்லத்தில் கொண்டு போய் சேர்க்கும் போதும் அவங்களுக்கு என்னென்னலாம் மறுபடியும் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதையும் அவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்குறதையும் இவங்களோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.